மணி 1:30 மணிக்கு சவுண்ட் சொல்லி பேச போன் அடிக்கிறாங்க. ஆ? என்ன நடக்குது? மணி 12 சார். இந்த லைசன்ஸ் தெரியாம கேக்குறீங்க. கலால் சட்டம் என்ன? 12 தான்.
சார், எது எப்போ நீங்க வந்ததுக்கு அப்புறமா? சரி, மேல ஆள் இல்லை, மேல இருக்க வர சொல்லுங்க சார். முதல்ல மேல போங்க சார். நீங்க பில்லு முடிச்சு எத்தனை மணிக்கு சார் பில்லு முடிப்பாங்க?
மணி 1:30 ஆகுது. தோசை விற்கிறோமா, இட்லி விற்கிறோம், பிரியாணி விற்கிறோம், தட்டு வண்டியில சாப்பாடு போடுறோம், எல்லா கடையும் மூடி. நீங்க போலீஸ் நீங்க சொல்லிட்டு போனீங்களா இல்லையா? எத்தனை மணி சொன்னீங்க?
இப்பயே வந்து
12:30 மணி சொன்னீங்க. மணி என்ன ஆகுது? மணி என்ன ஆகுது?
மேல என்ன ஆளுங்க?
மணி என்ன ஆகுது? அக்கம் பக்கத்துல தூங்க தேவையில்லையா? அப்ப ஏன் மாசம் மாசம் இந்த வெயிட்டா கவனிக்கிறீங்க போலீஸ்ல? சொல்லுங்க.
நீங்க
போலீஸ் சார், போலீஸ் இல்ல சார், நீங்க கரெக்டா உங்க டியூட்டியை பார்த்தா எங்களை அக்கம் பக்கத்துல ஹார்ட் பேஷண்ட் இருக்கா சார்?
தான் சார் பாத்துங்க.
அந்த ஹார்ட் பேஷண்ட் இருக்காரு.
11 மணிக்கு வந்தீங்க, 12 மணிக்கு வந்தீங்க, 1 மணிக்கு
போன் அடிக்கிறாரு. எங்களால தூங்க முடியலன்ட்டு. என்ன சார் சட்டத்தை நீங்க பாக்குறீங்க? ஆ? 3, 4 மணி நான் கவனிக்க மாட்டீங்க.
பிரியாணி, பிரியாணி கொண்டு
ரோட்டு, ரோட்டு வந்து இட்லி விப்பான், பிரியாணி விப்பான், அவனை போய்
தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. அவங்க மட்டும் அதிகாரம் செல்லும்.
சார், நீங்க ஸ்டெப் எடுக்கலன்னா காலைல டிஐஜியோ, நான் வந்து டிஜிபி பார்த்து பார்ப்பேன் சார். சார், போய் எஸ்ஐ, எஸ்ஐ சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப ரெண்டு உங்க போலீஸ் என்ன கேளுங்க.
எக்ஸைஸ் தான் சார்.
வந்து இந்த ரெண்டு போலீஸ் நான் கேளுங்க.
எக்ஸைஸ் தான்.
சார், கேளுங்களா சார்?
எடுத்துங்க.
சார், அப்ப கோர்ட்ல
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
இது நாங்க எக்ஸைஸ் தான் சார் நடவடிக்கை.
இருங்க, எக்ஸைஸ் வர சொல்லு.
இதோ சொல்றேன்.
எக்ஸைஸ் வர சொல்லு. எக்ஸைஸ் வர சொல்லு.
ஒரு நிமிஷம்.
எக்ஸைஸ்.